Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு சிபிசந்தர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது, இங்கு இருமொழி கொள்கை தான் என்று திட்டவட்டமாக திமுக அரசாங்கம் கூறிவிட்டது. ஆனால் மத்திய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பேசும்போது, அதாவது திமுகவுடைய எம்பி tamilachithangapandian நிலுவையில் இருக்கக்கூடிய நிதியை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி பேசுகிறாங்க. அப்போ இவர் வந்து ஏற்கனவே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட ஒப்புக்கொண்டீர்கள், என்னை பார்க்கறதுக்கு திமுக எம்பிக்கள் வந்தாங்க, ஆனால் திடீர்னு மறுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி சில காரணங்களை கூறினார். அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது சில பகுதிகள் நீக்கப்பட்டிருக்குது அப்படின்றாங்க. இப்போ அமைச்சர் பேசிய இந்த விஷயம், தமிழக எம்பிக்கள் குறித்து பேசியது எப்படி பார்க்கப்படுகிறது? அரசியலில் இது ஒரு முதிர்ச்சியான தன்மை அப்படின்னு நினைக்கிறதா, இல்லை நிதி கொடுக்க மாட்டோம்னு திட்டவட்டமாக சொல்கிறது தமிழகத்துக்கு எப்படி இருக்கும்?
இருமொழி கொள்கை அப்படிங்கிறதுல அதிமுக, திமுக உள்ளிட்ட இங்கே இருக்கிற எல்லா கட்சிகளும், பாஜகவை தவிர எல்லா கட்சிகளும் இருமொழி கொள்கையில் உறுதியாக இருக்காங்க. நேற்று dharmendrapradhan வந்து நாடாளுமன்றத்தில் பேசும்போது எம்பிக்கள் வந்து தன்னை சந்தித்ததாகவும், அந்த சந்திப்புக்கு பிறகு ஒப்புக்கொள்வதாக வாய்வழி செய்தியாக சொன்னதாகவும் அவர் நாடாளுமன்றத்தில் உரைக்கிறார். சந்தித்தது உண்மை. எதற்காக சந்தித்தாங்க அப்படின்னா, எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதுமானது, நீங்கள் mummozhikolgai கொண்டு வந்து திணிக்காதீங்க, அது அனாவசியமான ஒரு தமிழகத்தில் ஒரு மாற்று சிந்தனையை உருவாக்கும். இன்னொன்று, 67 காலகட்டங்களில் 66 காலகட்டங்களில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மாதிரி மீண்டும் ஒரு மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதற்கான ஒரு எச்சரிக்கை செய்தியை சொல்கிறதுக்கு தான் சந்திச்சாங்களே ஒழிய மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக சந்திக்கலை. ஏன்னா இருமொழி கொள்கை திட்டம் என்பது திமுகவினுடைய கொள்கைகளுள் ஒன்று. அதை எப்படி கொள்கையில் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும்? அப்படி கொள்கை மாற்றத்தை உருவாக்கணும்னா வெறும் எம்பிக்கள், முன்னணி பொறுப்பாளர்கள், அதுக்கு அவங்க ஒரு பொதுக்குழு கூட்டணும், செயற்குழு கூட்டணும், அதுக்கப்புறம் தான் கொள்கையில் மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆக இருமொழி கொள்கை என்பதில் திமுக சறுக்கி விடுங்கிற அபாயம் நமக்கு எப்பவுமே இல்லை. அதே மாதிரி நேற்று tamilachithangapandian அவர்கள் வந்து தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்து விடுவிக்கணும்னு அவங்க பேசுகிறாங்க. kanimozhi எம்பி வலியுறுத்துகிறாங்க. நேற்று thirumavalavan, ravikumar லாம் வந்து நிர்மலா சீதாராமனை சந்தித்து தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய வகிர்பருவை 40 விழுக்காட்டிலிருந்து 50 விழுக்காடாக உயர்த்துங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு தொடர்ச்சியான அழுத்தங்களை மத்திய அரசுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நேற்று dharmendrapradhan நாடாளுமன்றத்தில் பேசிய பேச்சு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மிகவும் கீழ்த்தரமான இழிவான ஒரு உரையாக தான் நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பிறகுதான் இப்பேற்பட்ட ஒரு உயர் பொறுப்பில் இருப்பவர் இப்படி ஒரு வார்த்தையை, அதாவது தமிழக எம்பிக்களை அநாகரிகமானவர்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக, அதில் எல்லா எம்பிக்களும் இருக்காங்க. அப்போ ஒரு தேசத்தினுடைய ஒட்டுமொத்த குவியமாக இருக்கிற நாடாளுமன்றத்தில் ஒரு பொறுப்புள்ள ஒரு அமைச்சர் எம்பிக்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை அநாகரிகமானவர்கள் அப்படின்னு திட்டும்போது நமக்கு வலிக்குது. அப்போ இப்படி ஒரு சொல்லாடல், ஒரு சொல் ஒரு வாயிலிருந்து வருதுன்னா அவர் யார் அப்படின்னு நமக்கு விசாரிக்க தோணுது. அப்படி தேடி பார்க்கும்போது தான் அவர்களுடைய ஹிஸ்டரி, dharmendrapradhanனுடைய அவருடைய அரசியல் வரலாறை படிக்கும்போது தான் அவர் வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் தான் வரும் அப்படிங்கிறது அவருடைய வரலாறை படிக்கும்போது தான் நமக்கு தெரியுது. ஏன்னா அவருடைய படிப்பு சான்றிதழே போலி அப்படிங்கிற ஒரு வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அதே மாதிரி இபிகோ 157 மத மோதல்களையும் சாதிய பிளவுகளையும் உருவாக்குகிறவர் அப்படிங்கிற வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அப்ப இப்படி ஒரு குற்ற பின்னணி உள்ள ஒருவர் வாயிலிருந்து எப்படி நல்ல வார்த்தைகள் வரும் அப்படிதான் நம்ம பார்க்க முடியுது. இல்லைன்னா dharmendrapradhan யாருன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. ஆனால் ஒரு பொறுப்புக்குரிய நாடாளுமன்றமே, உலகமே கவனித்துக் கொண்டிருக்கிற ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு வார்த்தைங்கிறது எவ்வளோ பெரிய வீரியத்தை உண்டாக்கும், வலியை உண்டாக்கும். அது ஒரு ஆக்கப்பூர்வமாக இருந்ததுன்னா ஆரோக்கியமானது. ஆனால் dharmendrapradhanனுடைய நேற்றைய அந்த சொல்லாடலும் தமிழகத்திற்கு வந்திருந்த போது அவர் பேசிய பேச்சுக்களும் இருக்கு இல்லையா, அது வந்து ஆணவத்தினுடைய உச்சமா இருக்கு. அதாவது அதிகார திமிர்ல பேசுற ஆணவம் மாதிரி தான் நமக்கு தோணுதே ஒழிய, ஆனால் அவர்கள் என்ன அழுத்தம் கொடுத்தாலும், மத்திய அரசு என்ன விதமான அழுத்தத்தை கொடுத்தாலும் இருமொழி கொள்கை அப்படிங்கிறதுல தமிழக அரசோ தமிழக மக்களோ மாறவே மாட்டாங்க. இதுதான் உறுதியா இருக்கும்.
இல்லை, இதனால தான் முதலமைச்சர் மு.க. stalin சொல்லும்போது கூட dharmendrapradhan ஒரு மன்னராக தன்னை நினைத்து கொண்டு செயல்படுகிறார். தமிழக மக்கள் குறித்து, தமிழக எம்பிக்கள் குறித்து அமைச்சர் பேசியதை பிரதமர் ஏற்கிறாரா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
இவ்வளவு எதிர்ப்புகள் வந்த பிறகு பிரதமர் தான் அதுக்கு பொறுப்பு ஏற்றிருக்கணும், அல்லது உள்துறை மந்திரி amitsha பொறுப்பெடுத்திருக்கணும், அல்லது பாஜகவை சேர்ந்த jpnatta வந்து அதுக்கு பொறுப்பெடுத்திருக்கணும். அவங்க யாருமே பொறுப்பேற்றுக்காம பேசிய பேச்சை நானே வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்றார். அதே அவையில் நான் பேசிய பேச்சை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்றார். அப்ப ஒரு பேச்சை வாபஸ் வாங்குறாருன்னு சொன்னா அந்த பேச்சு வந்து நாடாளுமன்ற அவை குறிப்பில் ஏற்றத்தக்கது அல்ல அப்படிங்கிறதுனால தான் நம்ம வாபஸ் வாங்குறாரு. அப்படின்னா அதை கண்டிச்சிருக்கணும்ல. ஒரு தலைமைக்கான பொறுப்பு என்ன? நாடாளுமன்றத்தில் பேசும்போதோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசும்போதோ எப்படி பேசணும், கண்ணியமா இருக்கணும், அது மக்களுக்கானதா இருக்கணும், கட்சி சார்ந்து பேசக்கூடாது. நீங்க வந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற வரைதான் நீங்க ஒரு கட்சியினுடைய உறுப்பினர், தேர்ந்தெடுக்கப்பட்டால் நீங்கள் மக்களுக்கான உறுப்பினர். அந்த வகையில dharmendrapradhan மக்களுக்கான உறுப்பினரா இல்லாம ஒரு RSS இயக்கத்தினுடைய பிரதிநிதியாகவும் பாஜகவினுடைய அங்கத்தினராகவும் தான் நேற்று அவர் பேசினாரே ஒழிய ஒரு பொறுப்புள்ள அமைச்சரா அவர் பேசவே இல்லை. இன்னொன்னு, அவர் பேசிய பேச்சில் தமிழக எம்பிக்களை குறிவைத்து தாக்கினாரே ஒழிய நாங்க வந்து கல்வி நிதியை கொடுப்போம் கொடுக்கலன்னு அவர் பேசவே இல்லை. அல்லது வரி பகிர்வை உயர்த்துவோம் அல்லது குறைப்போம்னு அதை பத்தி அவர் எதுவுமே பேசாம ஒட்டுமொத்த தமிழக எம்பிக்களை சிறுமைப்படுத்துவதில் தான் அவர் குறியா இருந்தார். இப்ப ஒருவேளை நம் தமிழக எம்பிக்கள் சரியா செயலாற்றலைன்னா அவர் சொன்னதை நம்ம ஆமோதிச்சுட்டு போயிரும். trichysivaவை விட ஒரு எம்பி உண்டா? பீப்புள்ஸ் are வாட்சிங்னு சொல்ற அந்த எச்சரிக்கை இருக்கு இல்லையா? அது யாராவது நாடாளுமன்றத்தில் இந்தி பேசுகிற மாநிலங்கள்லேருந்து வந்த எம்பிக்கள் பேசுனதை நம்ம பார்த்துருக்கோமா? இல்லை இல்லை. இப்போ அப்துல்லா எம்பி இருக்காரு, அவர் தான் ஒட்டுமொத்த நாடாளுமன்ற கூட்டத்திலையும் ஒரு கூட்டத்தை கூட புறக்கணிக்காமல் தவிர்க்காமல் எல்லா கூட்டத்திலையும் பங்கெடுத்திருக்கிறாருன்னு அரசே சர்டிபிகேட் கொடுக்குற அளவுக்கு உறுப்பினராக செயல்பட்டிருக்காரு. தொல் thirumavalavan செயல்பட்டிருக்காரு, ravikumar செயல்பட்டிருக்காரு, venkatesan செயல்பட்டிருக்காரு, kanimozhi, tamilachithangapandian, selvaganapathy, யாரு சோட போனா dhayanithimaran. அப்ப தமிழக எம்பிக்கள் தங்களுடைய முழு ஆற்றலை இந்த மக்களுக்காகவும் தமிழகத்திற்காகவும் செயலிட்டு ஒரு சீரியஸா ஒரு கண்ணியமா அவங்க செயல்படும் போது அவர்களை கீழ்த்தரப்படுத்துறதுங்கிறது ஒட்டுமொத்த பொறுப்பு modi தான். அதுக்கு அவர் தானே மன்னிப்பு கேட்டிருக்கணும். நீங்க பேசுனது தவறுன்னு சொல்லி ஆர்கியூ பண்றதுக்கு அங்க ஒரு பாஜக காரனுக்கும் துப்பு இல்லையே.
இந்த நிலையில dharmendrapradhan பின்னர் செய்தியாளர்கிட்ட பேசும்போது திமுகக்குள்ள உட்கட்சி பூசல் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளுக்குள்ள அங்கே பூசல் இருக்கிறது, அதனால அவங்க இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையில் அவங்களுக்கு தடுமாற்றத்துக்கான காரணம் அதுதான், அவங்க அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அமைச்சர் dharmendrapradhan சொல்லக்கூடிய இந்த கருத்து சரியானதா இருக்குமா? ஒருவேளை திமுகக்குள்ள இருக்க உட்கட்சி பூசல் இல்லை கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய பூசல், இதன் காரணமாக இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அரசியல் செய்கிறார்களா திமுக?
இல்லை. இப்ப தேசிய கல்விக் கொள்கை திட்டத்துல திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிற எந்த கட்சியாவது மும்மொழி கொள்கையை ஆதரிக்குதா? அல்லது மும்மொழி கொள்கைக்கு வரிந்து வரிந்து வலிந்து வலிந்து ஆதரவு கொடுக்குதா? அல்லது தேசிய கல்விக் கொள்கை திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கா? காங்கிரஸ் தெரிவிச்சிருக்கா? விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் யாருமே ஆதரவு தெரிவிக்கலையே. திமுக எடுக்கிற mummozhikolgai எதிர்ப்புக்கும் தேசிய கல்விக் கொள்கை திட்ட எதிர்ப்புக்கும் முழு ஆதரவு தானே கொடுத்தாங்க. இதுல உட்சிக்கல் வருவதற்கான காரணமே இல்லையே.
kanimozhi அதுக்கு பதில் சொல்றாங்க, அவர் வந்து திசை திருப்பதற்காக இதில் பேசுறாங்க, இதில் உட்கட்சி பிரச்சனை பற்றிலாம் அவருக்கு என்ன பேச வேண்டிய அவசியம் இருக்குதுன்றாங்க. உண்மையிலேயே அரசியல் செய்வதோ இல்லை திசை திருப்புவதோ பாஜகவா திமுகவா?
இல்ல, இது வந்து mummozhikolgai கல்விக் கொள்கைங்கிறது ஒட்டுமொத்த மக்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு எதிர்ப்பு. அதே மாதிரி தொகுதி மறுசீராய்வுங்கிறதும் ஒரு எதிர்ப்புல இருக்கு. தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை முற்றும் முழுதா தமிழக மக்கள் நிராகரிக்கிறாங்க. அதனுடைய பிரதிபலிப்பை தான் வந்து அரசு செய்யுது. இப்ப மக்களுடைய எண்ணம் வேற மாதிரி இருந்து திமுகவினுடைய எண்ணம் வேற மாதிரி இருந்ததுன்னா இது உட்பூசல்னு சொல்லலாம். ஆனா அரசனுடைய எண்ணமும் மக்களுடைய எண்ணமும் ஒன்னா இருக்கும்போது அது எப்படி உள்முரணாகும் அல்லது உட்பூசலாகும்? இன்னொன்னு, திமுகவில் இருக்கிற அரசியல் சிக்கல், அதாவது அவங்க கொள்கை, அதாவது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற சிக்கலை பத்தி நான் ஏன் பேசணும், நீங்க ஏன் பேசணும்? பாஜகவில் இல்லாத சிக்கலா நம்ம அதை பத்தி பேசுறோமா?
எந்த கட்சியில முரண்பாடுகள் இல்லை, முரண்பாடுகள் எல்லாம் சேர்ந்தது அந்த முரண்பாடுகளை களைவதும் அல்லது முரண்பாடுகள் வளர்வதும் சேருகிற நேரத்தில் சேர்ந்து கொள்வதும் தான் வந்து கட்சியா இருக்க முடியும். எல்லாருடையதும் ஒன்னா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுலேயும் கூட்டணியில பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட்டணியில மதிமுக இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு. ஒரு குறைந்தபட்ச கொள்கை, குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் சேர்றதான் கூட்டணியை ஒழிய ஒட்டுமொத்த கொள்கையும் ஒரு கட்சியோட ஒத்து போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா ஏன் கூட்டணின்னு இருக்கணும், அந்த கட்சியிலே போய் சேர்ந்துக்கலாமே. ஆக இந்த மூன்று விஷயம், mummozhikolgai, பாராளுமன்ற தொகுதி மறுசீராய்வு, தேசிய கல்விக் கொள்கை திட்டம், இந்த மூன்றிலும் தமிழக மக்களுடைய எண்ணத்தை தான் திமுக அரசு பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறதே தவிர திமுகவுக்கென்று தனியா ஒரு எதிர்ப்புங்கிறது இல்லை. 1967 இருந்து தமிழக மக்கள் கடைபிடித்து வருகிற ஒரு கொள்கை.
இல்லை, இப்போ இந்த செய்தியாளர் சந்திப்பிலையும் dharmendrapradhan ஒரு விஷயத்தை திட்டவட்டமாக வெளிப்படுத்துகிறார். என்னன்னா, PM Sri திட்டத்தை ஏற்றுக்கிட்டு தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவங்க புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டால் எங்களுக்கு நிதியை விடுவிப்பதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை அப்படின்றார். அப்போ இதை ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் நிதியை கொடுப்போம் அப்படின்றார். திமுக அரசாங்கம் அந்த நிலைப்பாட்டில் இல்லை. இப்போ என்னவா போகும் இந்த சூழல்? ஒருவேளை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுமா, இல்லை ஏற்றுக்கொள்ளாமல் இதை எப்படி இவங்க சமாளிக்க போகிறாங்க?
இல்ல சார், முதல்வர் stalin முதல்வர் மிகச்சிறிய பதிலளிச்சார். 10,000 கோடி கொடுக்க வேண்டியது 2152 கோடி. இதை கடந்து நீங்கள் 10,000 கோடி கொடுத்தாலும் திட்டத்தை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு பகிரங்கமா சொல்லிட்டாரு. அழுத்தம் கொடுத்து பார்ப்போம். இல்லைன்னா தமிழக அரசிற்கு ஆற்றல் உண்டு. அந்த ஃபண்டை மொபைல் பண்றதுக்கான பல திட்டங்களை அவங்க வச்சிருக்கலாம். இன்னும் அதை வெளிப்படுத்தலை. ஏன்னா அவங்க நிர்தாட்சணியமா இனிமேல் இதை ஏத்துக்கலைன்னா நாங்க தரவே மாட்டோங்கிற முடிவுக்கு வந்துட்டால் ஆல்டர்னேட் ஒன்று உண்டு. தமிழக பிள்ளைகளை நம்ம கைவிட்ட மாட்டோம். இப்ப ஒன்றிய அரசு கைவிட்டுருச்சுன்னு சொன்னா தமிழக அரசு கைவிட்டுருமா? ஆனால் தமிழக அரசிற்கு இவர்கள் எவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்கிறத அதில் நம்ம கவனிக்கிறோம். அதையும் தாண்டி dharmendrapradhan பேசியது சரின்னு சொல்ற வாதாடுகிற தலைவர்கள் இங்கு பாஜகவில் தமிழகத்தில் இருக்காங்க. annamalai, murugan போன்றவர்களாம். அது எவ்வளவு பெரிய துரோகம் இல்லைங்களா? இப்ப annamalai இருமொழி கொள்கையில படிச்சுட்டு தானே IPS ஆனாரு, murugan இருமொழி கொள்கையில படிச்சுட்டு தானே வக்கீலானாரு, நிர்மலா சீதாராமன் இருமொழி கொள்கையை படிச்சுட்டு தானே இன்னைக்கு மத்திய அமைச்சரா இருக்காங்க. அப்ப இருமொழி கொள்கையால் இங்கு ஏற்பட்ட ஏமாற்றம் என்ன, அதை மட்டும் சொல்லுங்க. அல்லது mummozhikolgai திணிக்கப்படும் பொழுதோ அல்லது ஏற்றுக்கொள்ளும் போதோ அதனால் வர பாசிட்டிவ் அப்ரோச் என்ன, அதை சொல்லணும் இல்லையா? மும்மொழி கொள்கையை நான் ஏத்துக்கிட்டேன்னா இது இதெல்லாம் நடக்கும்னு சொல்லுங்க. அதை இது வரைக்கும் சொல்லலையே.
இல்லை, இப்போ மூத்த அரசியல்வாதி, நீண்ட காலமாக மத்திய அமைச்சரவையில் பங்களித்தவர் ப. சிதம்பரம் சொல்றாரு, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இருமொழி கொள்கை என்பதை தாண்டி மும்மொழி கொள்கையே இல்லை அப்படின்றாரு. அப்படிதான் நிலைமை இருக்குதா? உண்மை
உண்மை அதுதான். இப்ப உத்தரப்பிரதேசத்துல என்ன இருக்கு, குஜராத்ல என்ன இருக்கு, மத்திய பிரதேசத்துல என்ன இருக்கு, பீகார்ல என்ன இருக்கு? அங்கு இந்தி தானே மொழி.
அதில் இன்னும் குறிப்பாக சொல்லும்போது சில இந்தி மாநிலங்களில் இந்தி மட்டும்தான் கொள்கையாகவே இருக்குது. பாடம் பயிற்றுவிக்கக்கூடிய மொழி பாடம் எல்லாமே வந்து இந்தியாக தான் இருக்குது.
பயிற்று மொழி
அப்போ அங்கே ஆங்கிலம் கூட இல்லைன்ற ஒரு சூழல் இருக்குது. அது கட்டாயம் இல்லை அப்படின்ற ஒரு
இருக்கு. அங்க இந்தி மட்டும்தான். அதாவதுங்க, இவங்க ஏன் வலிந்து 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 இந்தியை திணிக்க முயற்சி செய்யறாங்கன்னா, இந்திக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிறது சமஸ்கிருதம்.
அதான் இந்தி அல்லது சமஸ்கிருதம் அதுதான் அங்கே இருக்கிறது.
ஒருவன் இந்தியை படித்து விட்டால் சமஸ்கிருத திணிப்பைத்தான் நேரடியாக, அதற்கு வந்து ஒரு பெரிய இலக்கியமோ அல்லது பெரிய பின்புலமோ இல்லாதனால அதை சமஸ்கிருதத்தை பலப்படுத்தணுங்கிறதுக்காக இந்தி படிக்க சொல்றாங்க. இதுதான் நேரடியானது. அப்படி இந்தியை மட்டுமே படித்துக் கொண்டிருக்கிற மாநிலங்கள்ல வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டீங்களா? அல்லது இந்தியை மட்டுமே படிப்பாக கொண்டிருக்கிற மொழியாக கொண்டிருக்கிற மாநிலங்கள்ல இன்னைக்கு எத்தனை வரலாற்று அறிஞர்கள் உருவாயிருக்காங்க அல்லது சயின்டிஸ்ட் உருவாயிருக்காங்க? பட்டியல் கொடுங்க. அவங்க இன்னும் இங்க வந்து பானிபூரி தாங்க வித்துட்டு இருக்காங்க, இங்க வந்து கொத்தனார் வேலை தானே செஞ்சுட்டு இருக்காங்க. எத்தனை பேர் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 2 லட்சத்திலிருந்து 3 லட்சம் இளைஞர்கள் பீகார்ல இருந்தும் ஹரியானாவிலிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இறங்குறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப தமிழக அரசு வரட்டும், அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்போங்கிற அந்த பரந்த மனப்பான்மையை குறுக்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி. வர வேண்டாம்னு தடுத்துட்டோம்னா என்ன ஆகும்? அப்ப தெரியும் அந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு பின்னடைவுல இருக்குன்னு சொல்லி. தமிழகத்தை பொறுத்தளவரை இந்த இருமொழி கொள்கை இதுவரைக்கும் நம்மை முன்னேற்ற பாதையில் தான் அழைத்து சென்றிருக்கிறதே தவிர எந்த பின்னடைவையும் தமிழகம் சந்திக்கவில்லை. அப்படி பின்னடைவை சந்திக்க வேண்டும் என்பதற்காக தான் மத்திய அரசு இந்த நெருக்கடியை கொடுக்குது. இல்ல பகிரங்கமா சொல்லிருங்க, தமிழகத்துக்கு நாங்க நிதி தர மாட்டோம், பகிரங்கமா சொல்லுங்க. நாடாளுமன்றத்தில் நீங்க அறிவிங்க, உங்களுக்கு பெரும்பான்மை இருக்குல்ல. PM Sri திட்டத்தையும் சமக்ர சிக்ஷா அபியான் அந்த திட்டத்துக்கு நீங்க ஏத்துக்கலைன்னா நாங்க நிதி தர மாட்டோம் அப்படின்னு முடிவா சொல்லுங்க. தைரியம் இருந்தா சொல்லுங்க.
போதுமான அளவு மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசாங்கம், கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மத்திய அரசாங்கம், அவங்களே இவ்வளோ தைரியமாக இந்த திட்டத்தை mummozhikolgai யை தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாநிலத்துக்கு நிதி அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ இன்னும் போதிய ஆதரவு போதிய எண்ணிக்கை அப்படிலாம் அமைந்திருந்தால் இந்த ஆட்சி எப்படி இருந்திருக்கும்? இல்லை இந்த சூழலே இன்னும் எப்படி போகும்? தமிழ்நாட்டில் இதோடைய பிரதிபலிப்பு என்னவாக?
இப்ப தமிழ்நாட்டில் கூட்டு நடவடிக்கை குழுன்னு ஒரு குழுவை ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் பினராயி விஜயன், மம்தா பானர்ஜி, சிவகுமார், ரேவந்த் ரெட்டி போன்றவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழக முதலமைச்சரினுடைய அந்த ஒருங்கிணைப்பு கூட்டு நடவடிக்கை குழுவில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அமைச்சரை நியமித்து அவங்கள போய் சந்திக்கிறாங்க. இந்த திட்ட தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தினால அல்லது தொகுதி மறுசீராய்வு பிரச்சனையாலோ mummozhikolgai பிரச்சனையினாலோ எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு முதலமைச்சரையும் அவங்க போய் சந்திக்கிறாங்க, எடுத்துரைக்க போறாங்க. இப்போ என்னுடைய கேள்வி எல்லாம், பெரும்பான்மை இல்லாமல் ஒரு மைனாரிட்டி அரசாக இருக்கிற பாஜக இவ்வளவு வலிந்து வலிந்து ஒரு மாநிலத்தை நசுக்குவதை அண்டை மாநிலங்களாக இருக்கிற மற்ற வட மாநிலங்கள்லாம் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. இப்ப சந்திரபாபு நாயுடுடைய கொள்கை என்ன, இல்ல நிதிஷ்குமாரனுடைய கொள்கை என்ன? இதை ஆதரிக்கிறாங்களா? மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறாங்களா? அல்லது அவங்க அதை ஏத்துக்கிறாங்களா? சந்திரபாபு நாயுடு பேசும்போது என்ன சொல்றாரு?
நாங்கள் 10 மொழியை சொல்லி தருவோம்,
சொல்லித் தருவோம். இப்ப இங்க தமிழகத்துல வந்து இந்தி மறுக்கப்படலையே, கேந்திரிய வித்யாலயில இந்தி இருக்கு, இந்தி பிரச்சார சபா இருக்கு, இந்தி பரீட்சைகள் வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம சொல்றது இன்னைக்கு 5 அல்லது 6 பாடத்திட்டங்கள், தமிழ், ஆங்கிலம், சமூகவியல் அப்படின்னு ஆங்கிலம் இருக்கு. இதை படிப்பதற்கே மாணவ மாணவிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நம்ம ஆங்கிலத்தை இன்னும் போதிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறதுன்னு ப.
இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
சிதம்பரமே சொல்றாரு. ஆமா,
இப்ப என்னன்னா, சிட்டியில ஆங்கிலம் படிக்கிறதுக்கும் ஒரு கிராமத்து பிள்ளை 10வதுல ஆங்கிலம் படிக்கிறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்கு. அவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே ஆங்கிலம் தான். அதுவே ஒரு பெரிய சுமையா இருக்கு. ஆனா ஆங்கிலம்ங்கிறது ஒரு பொது மொழி, அது வேணும், உலக அளவுல போய் ரீச் ஆகிறதுக்கு அது வேணுங்கிறதுனால அந்த குழந்தைங்க கஷ்டப்பட்டு அதை படிக்கிறாங்க. இப்ப கொண்டு வந்து இவ்வளவு பாடங்களையும் தேர்ச்சி பெற்ற ஒரு மாணவனோ மாணவியோ இந்தியில தோல்வி விட்டுருச்சுன்னா அந்த வருடத்தை இழந்துரும் இல்லையா? அது என்னைக்கு ஹிந்தி படிச்சு அது 7வது 8வது பாஸ் பண்ணி 10வதுக்கு வர்றது? இவங்க ஏன் இதை வலிந்து வலிந்து திணிக்கிறாங்க? சமஸ்கிருத திணிப்பா அப்படின்னு பார்த்தா கூட அது கூட இரண்டாம் பட்சம் தான். தமிழகத்தினுடைய கல்வி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது மேல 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 தமிழக அரசினுடைய திட்டங்களால் இன்றைக்கு தமிழக பள்ளிகளுக்கு வரும் எண்ணிக்கை வந்து அதிகமாகுது, தேர்ச்சி சதவிகிதம் அதிகமாகுது. இங்கிருந்து பல வல்லுநர்கள், பல பொறியாளர்கள், மருத்துவர்கள்னு வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப இது எப்படி இவங்களை வந்து ஃபில்டர் பண்றது? அப்போ 5வது பொது தேர்வு, 8வது பொது தேர்வு, 10வது பொது தேர்வுன்னு இடைநிற்றலை உருவாக்குறதுக்கான ஒரு முயற்சி. கல்வி நிதியை தரலைன்னா அரசுக்கும் நெருக்கடி, பிள்ளைகளுக்கும் ஒரு சோர்வு. இப்ப அரசு வந்து காலை உணவு திட்டம் சொல்லுவது எப்படி வரும்? அது எப்படி கொண்டு வர முடியும்? இன்னைக்கு காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், நூல்கள் கொடுக்கிறது, கணினி கொடுக்கிறது, சைக்கிள் கொடுக்கிறது, இவ்வளவு கொடுத்ததுக்கு பிறகுதானே ஒரு பிள்ளை படிக்க வர முடியுது. இல்லைன்னா அது 100 நாள் வேலை திட்டத்துக்கு போயிடாதா? அப்ப தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தை சிதைக்கணுங்கிறது தான் இதுக்கு பின்னால் இருக்கிற அஜெண்டாவா இருக்கே தவிர இவங்க சொல்ற எதுவுமே இல்லை. ஏதோ ஒரு வகையில் இங்கே இடைநிற்றல் அதிகமாகணும், ஏதோ ஒரு வகையில் இங்க இருக்கிற எஜுகேஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து சிதைக்கணும். இதுதானே இவங்களுடைய நோக்கமா இருக்கு. வேற என்ன நோக்கமா இருக்க முடியும்? மேம்படுத்துக்காத நோக்கம் இல்லையே இதுல. இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது? தகுதி தேர்வில் ஏற்படுகிற குளறுபடிகள், அது சொல்லாடல பாருங்க, தகுதி தேர்வுகளில் ஏற்படுகிற குளறுபடிகள் மக்களுடைய நம்பிக்கையை சிதறடித்து விடும்னு உச்சநீதிமன்றம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்குது. அப்ப நீங்க வச்சிருக்கிற நீட் என்ன, நெக்ஸ்ட் என்ன? அப்ப தகுதி தேர்வுல லஞ்சம் நடமாடுது. பீகார்ல அப்படித்தானே நடந்திருக்கு. பீகாரினுடைய பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரே ஒருத்தர் பேசியிருக்காரு, அடிப்படை கல்வியே இல்லாதவர்கள் பீகார்ல மருத்துவம் படிச்சுட்டு இருக்காங்கன்னு பாஜகவில் இருந்தே பேசுறாங்கல்ல. அப்படி நீங்க தமிழ்நாட்டில் சொல்ல முடியுமா? முடியாது. ஆக எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரத்தை சிதைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்துல பாஜக அரசு செயலாற்றி கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம கேள்வி எல்லாம், மைனாரிட்டியாக இருக்கிற பாஜக அரசு இவ்வளவு வலிந்து வலிந்து இந்த கொள்கையை திணிக்க நினைக்கும் போது ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிற சந்திரபாபு நாயுடுனுடைய நிலை என்ன, நிதிஷ்குமாரனுடைய நிலை என்ன? அதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அவங்கெல்லாம் வந்து இது தவறுன்னு சொல்லணும். ஏன் சந்திரபாபு நாயுடு அமைதியா இருக்கார்? அவர் மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதி சரியா வந்துகிட்டு இருக்கு, நிதிஷ்குமாருக்கு கூடுதல் நிதி தரப்படுதுங்கிறதுனால அவருக்கு அமைதியா இருக்காங்க. இதே பாஜக நாளைக்கு உங்க மாநிலத்தில் அது செஞ்சுன்னா நீங்க அமைதியா இருப்பீங்களா? நிதிஷ்குமார் அமைதியா இருப்பாரா? ஆக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு stalin அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு ஒட்டுமொத்த மாநில முதலமைச்சர்களும் ஆதரவு தர வேண்டும். பாஜகவினுடைய இந்த சர்வாதிகார போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதான நம்ம எண்ணமா இருக்க முடியும். நம்ம செய்ய வேண்டிய கடமை இதுல உள்ள அரசியல் செய்யாம நான் அதிமுக திமுக செய்யற எல்லாத்தையும் எதிர்ப்பேன்னு அதிமுகவோ, திமுக செய்யற எதுக்கிறதா எங்க வேலையேன்னு பாஜகவோ இல்லாமல், இது தமிழக மக்களுக்கான உரிமை, தமிழக மக்களுக்கான திட்டம் அப்படிங்கிற லெவல்ல இங்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றுபடணும். பாஜகவில் இருக்கிற Annamalai யும் சரி, Murugan உம் சரி, தமிழிசையும் சரி, Vanathi யும் சரி, இது தமிழக மக்களுக்கானதுன்னு பார்க்கணுமே ஒழிய உன் கட்சிக்கானதுன்னு பார்த்தா இங்கு படுதோல்வி தான் பாஜக சந்திக்கும்.
நன்றி சார். மற்ற நேயர்களை சந்திப்போம்.
நன்றி.